இதில் கணவன் மனைவி இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அல்லது உங்கள் லக்னமே மிதுன லக்னமாக இருக்கும். இன்றைய அச்சய லக்னம்னு சொல்லக்கூடிய உங்கள் வயதோட்ட லக்னம் புனர்பூச நட்சத்திரத்தில் போகிறவங்க நம்ம என்ன செய்யணும்? இந்த ராமநாமத்தை புனர்பூச நட்சத்திரத்தில் ஜனித்தவர்கள். ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தியை அவர்களை வணங்கி நமக்கு ஜோதிடம் போதித்த அனைத்து ஆசான்களையுமே இந்த நேரத்தில் வணங்கி இன்றைய நிகழ்விற்கு செல்வோம். நமது சேனல் நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்போம். அந்த நட்சத்திரங்கிறது தான் நம்மளுடைய தாய் வீடு மாதிரி, அம்மா அல்லது என்னோடய பிறப்பிடம். அம்மா என்றும் அப்பன் என்றும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வச்சு குப்பையாக வந்த உடம்பு. இந்த குப்பையாக வந்த இந்த உடம்பிற்கு இருக்கக்கூடிய ஒரு அடையாளம் என்னுடைய ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம ராசி. அந்த நட்சத்திரம் இருக்கக்கூடிய இடம்தான் ராசி அப்படின்னு சொல்கிறோம். ராசின்னா என்னோடய லக்கு. ஸோ இந்த லக் எனக்கு எங்கே கிடைக்கும், நான் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், எதை நாங்கள் வணங்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம். இந்த முக்கியமாக ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் பிறந்தவங்க கட்டாயமாக தெரிந்து கொண்டு செய்ய வேண்டிய ஒரு அவங்க வாழ்நாள் பரிகாரமாகவே இந்த பரிகாரத்தை எடுத்துக்கலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு தெய்வம் ராமன் தான். வேறு வழிபாடே வேண்டியதில்லை, ராமரை பிடித்தால் போதுமானது. நீங்கள் ஜபம் பண்ண வேண்டிய மந்திரமே ராமாய நமஹா அப்படின்னு, ராம் ராமாய நமஹா அப்படிங்கிற மந்திரத்தை 108 முறை மேற்படி இந்த ஜபத்தை நீங்கள் செய்ய, ஜாதகத்தில் எந்த கிரகம் வேணால் கெட்டிருக்கலாங்க. எந்த கிரகம் பலம் இல்லாமல் இருக்கோ அல்லது கோச்சார ரீதி எனக்கு ஏழரை சனி, எட்டரை சனி, அஷ்டம சனி, அப்புறம் அர்த்தாஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, விரயச்சனின்னு சனியுடைய விஷயங்களாகட்டும், கோச்சாரத்தில் மாறக்கூடிய கிரகங்களுடைய குரு நல்லா இல்லை, எட்டில் குரு வந்துட்டார் நல்லா இல்லை, பத்தில் குரு நல்லா இல்லை அப்படிம்பாங்க. பத்தில் குரு பதவி பறிப்போகுமா, வேலை வாய்ப்பை இழக்கக்கூடிய தன்மையை கொடுத்துரும்பாங்க. அப்படி இந்த குரு இந்த கோச்சாரத்தில் இவர்களெல்லாம் மாறக்கூடிய நமக்கு அனுகூலம் இல்லாத அந்த நிலை ஏற்படுது இல்லையா, இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தாக்கங்களை எல்லாம் உங்களுக்கு வந்து குறைக்கக்கூடியது உங்கள் ஜென்ம நட்சத்திரமான புனர்பூசத்துக்கு உண்டான மந்திரம் ராமநாம தாரகம் தான். ராமநாம தாரகம் பக்தி முக்திதாயகம் ஜானகி மனோகரம் சர்வலோகநாயகம்னு சங்கராதி சேவியமான புண்ணியநாம கீர்த்தனம். சிவனே கூறிய மந்திரம் ராமநாமம்.
சிவன் பார்வதிக்கு உபதேசம் பண்ணார். கேனோபாயேன லகுனா விஷ்ணோர்நாம சகசிரகம் பட்டித்தே பண்டித்தே நித்தம் ஸ்ரோத்துமிச்சாமியகம் பிரபுன்னு பார்வதி கேட்குறார். அப்பா 1000 நாமங்களை கூற முடியாமல் போயிட்டு கேன உபாயேன லகுனா, லகுவாக ஒரு விஷயத்தை சொல்லுங்கள். பண்ண முடியல, அவசர விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கக்கூடாதுன்னு இல்லை, படிக்கணும். பண்ண முடியாமல் ஒரு ஸ்டேஜில் முடியாமல் போச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறப்ப ஸ்ரீராம ராம ராமேதி 3 தடவை ராம ராமான்னு சொன்னால் போருன்னார் சிவன். அப்படி சங்கராதி சேவியமான புண்ணியநாம கீர்த்தனம்னு சிவன் முதலான தெய்வங்களே சேவித்த ஒரு நாமம்னா ராமநாமம். ராமநாமம் அவ்வளோ ஒரு விசேஷம். நிறைய கதைகள். ஆஞ்சநேயன் ஒருத்தனே உதாரணம் இதுக்கு. ஆஞ்சநேயன் ஒருவனே உதாரணம். அவனோட பலமே ராமநாமம் தான் இல்லையா? அப்படி நம்ம என்ன செய்யணும்? இந்த ராமநாமத்தை புனர்பூச நட்சத்திரத்தில் ஜனித்தவர்கள் ஒரு கிணறு அல்லது ஆறு இருக்கிற இடத்துக்கு போய் கிணற்று நீரையோ ஆற்று நீரையோ ஒரு கலசத்தில், அதாவது ஒரு தாமிர சொம்பில் எடுத்துட்டு வாங்க. அதில் இத்தனை துளசியை சேர்த்து இந்த ராமநாமத்தை 108 முறை அதில் ஜபம் பண்ணி அதை தொட்டுக்கிட்டு சொல்லணும். அந்த இது சொம்புன்னா இந்த சொம்பை தொட்டுக்கிட்டு ராம் ராமாய நமஹா அப்படின்னு சொல்கிறான். அல்லது ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம்னு 108 முறை சொல்லி அந்த நீரை அருந்த வேண்டும். நீங்கள் யார் புனர்பூச நட்சத்திரக்காரங்கள், அதை அருந்த சகல தோஷங்களும் உங்களுக்கு விலகும். இந்த ராமருக்கு பானகம் நைவேத்தியமாக வைக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். இதில் கணவன் மனைவி, இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அல்லது உங்கள் லக்னமே மிதுன லக்னமாக இருக்கும், இன்றைய அச்சய லக்னம்னு சொல்லக்கூடிய உங்கள் வயதோட்ட லக்னம் புனர்பூச நட்சத்திரத்தில் போகிறவங்க கூட கணவன் மனைவி பிரச்சனைகள் இருந்தது, இந்த ராமநாமம் ஒன்றே உங்களுக்கு மிகப்பெரிய மருந்தாக அமையும். கணவன் மனைவி உறவு பலப்படும். குரு நிந்தா தோஷம்னு சொல்கிறோம். இப்போ இந்த குரு நிந்தா தோஷம் அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மாத்திரம் அல்ல. எந்த நட்சத்திரம் எந்த ராசியில் நீங்கள் பிறந்திருந்தாலும் ஆசிரியரை அவமதித்த ஒரு தோஷம். நம்ம ஆசிரியராக யார் இருக்காங்களோ அவங்கள அவமதித்த தோஷம் பிரம்ம தோஷம் அல்லது பிரம்மஹத்தி தோஷம்னு சொல்கிறோம். இந்த பிராமண சாப கோபங்களுக்கு ஆளானதிலிருந்து நீங்கள் வந்து வெளியே வரணும் அப்படிங்கிறப்போ இந்த ராமநாமத்தை நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லா விதமான விஷயங்களிலிருந்தும் வெளிவர வைக்கும். முக்கியமாக புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிடித்து கொள்ள வேண்டிய தெய்வமே ராமன் தான். சொல்ல வேண்டிய மந்திரமே இந்த ராமநாமம். நம்ம சொன்ன ராமநாமத்தை சொல்லணும். நீங்கள் என்னைக்கு பண்ணணும்னா புனர்பூச நட்சத்திரத்தன்னைக்கு இதை ஆரம்பிக்கிறது. உங்கள் ஜென்ம நட்சத்திரம் மாதம் மாதம் வரும். அன்று இந்த ஒரு பரிகாரத்தை ராமநாமம் ஜபிக்க ஆரம்பிக்கிறத ஆரம்பித்து தொடர்ந்து வாழ்க்கை முழுவதும் ஒரு 108 தடவை சொல்கிறதுக்கு 5 நிமிஷம் ஆகுங்க, அவ்வளோதான். இதை நீங்கள் சொல்லி வர வர உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு பலம் உள்ள கூடும், உங்களுடைய தடைகள் எப்படி விலகுங்கிறத நீங்கள் அனுபவித்து தான் உணரணும். நான் சொல்கிறதுனால இது நீங்கள் உணர்ந்துட போகிறதில்ல.
நான் சொல்வதால் இதை நீங்கள் உணர்த்தப்பட போவதில்லை, நான் உணர்த்துகிறேன். உணர்வது உங்கள் கையில் தான் இருக்குது. நான் உணர்த்துகிற இடத்துல இருக்கேன், உணர்வது உங்கள் கையில் இருக்குது. நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்களாகட்டும் கடகராசியில் பிறந்தவங்களாகட்டும் இந்த ராமநாம தாரகத்தை கெட்டியாக பிடிச்சிக்குங்கய்யா, வேறு ஒன்றுமே உங்களுக்கு வேண்டாம். அப்படி ஒரு பாக்கியத்தை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரம் பார்த்திங்கன்னா தன்னை நம்பி வந்தவங்களுக்கு இயன்ற உதவியை செய்தவன் ராமன். குகன் தேடி வந்தான், அவனுக்கு சப்போர்ட் பண்ணார். விபீஷணனுக்கு பண்ணார், காக்கைக்கு கூட பண்ணார், அணிலுக்கு பண்ணார். அப்போ நீங்கள் இன்னொன்று புனர்பூச நட்சத்திரக்காரங்க உங்கள் வாழ்வியல் பரிகாரமாக எடுத்து உங்களை நம்பி வந்த ஐயா எனக்கு இந்த ஒரு உதவி வேணும்னு யார் செய்கிறாங்க கேட்குறாங்களோ அந்த நம்பி வந்தவங்களுக்கு துரோகம் பண்ணாமல் அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அந்த ஒரு உதவியை செய்வது மிக மிக சிறந்த பரிகாரமாக உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மாறிடும். ஸோ இந்த ராமநாமத்தையும் அடுத்தவர்களுக்கு இயன்ற உதவியை செய்வது அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரத்திற்கே உண்டான வாழ்நாள் வாழ்வியல் பரிகாரமாக இருக்கும். பீர்க்கங்காய் தானத்தை கொடுக்கணும். பீர்க்கங்காய் அப்படிங்கிறது புனர்பூச நட்சத்திரத்தை குறிக்கக்கூடிய காயை பீர்க்கங்காயும் புடலங்காயும். இதில் பீர்க்கங்காய் வாங்கி யாருக்காவது இவங்க தானமாக கொடுக்கறது ஒன்று. இவங்களுமே இவங்களுடைய உணவில் பீர்க்கங்காய் சாப்பிட்றத அதிகமாக சேர்த்துக்கிட்டாங்கன்னா இன்னும் நன்மையை தரும். இதை பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.